இந்த 100 நாள் நடைபயணத்துக்கு முன்பு என்னுடைய மனநிலையை பற்றி உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும். சில பேருக்கு நல்லா தெரியும், எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும் என்ன மனநிலையில் நான் இருந்தேன், எவ்வளோ மன அழுத்தத்தில் இருந்தேன், நான் மன உளைச்சலில் இருந்தேன். நான் இவ்வளோ காலமாக என் வாழ்க்கை முழுவதும் நான் கட்சிக்கும் ஐயாவுக்கும் உண்மையை தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். இனியும் அப்படி தான் நான் இருக்க போகிறேன். நான் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது ஒரு வித்தியாசமாக வேறு விதமான ஒரு சூழல் உருவாக்கிடுச்சு. சரி, அப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் தான் என்னுடைய அருளும் ஒரு யோசனை சொன்னாப்புல, ஒரு நடைப்பயணம் பண்ணலாம், இந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் பார்க்கலாம், சந்திக்கலாம் சொல்லிட்டு ஒரு, அதுவும் எனக்கு தொடக்கத்தில் அது நடைப்பயணமா, அது எப்படி செய்யலாம், அது குறுகிய காலத்தில் செய்ய முடியுமா? ஏன்னா ஒவ்வொரு நடைப்பயணமும் சில கட்சியில் 6 மாதம் திட்டமிடுவாங்க. 6 மாதம் திட்டமிட்டு, இதுக்கு முன்பு ஒருத்தர் பண்ணார், நடைப்பயணம் பண்ணார். அதை எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அது சொல்ல வேண்டாம், இப்போ சொல்ல வேண்டாம். இல்லை, அதில் இப்போ முடியுமான்னு அப்புறம் சரி இறங்கிடுவோம் ஒரு நம்பிக்கையில். அது அன்றைக்கி தொடங்கின நாளும் ஐயாவுடைய பிறந்த நாள் அன்றைக்கி தான். அன்றைக்கி தொடங்குறப்போ எனக்கு மனசுலலாம் அவ்வளோ வலியோடு தான் தொடங்கினேன் நான். சரி பண்ணிடலாம். அப்புறம் திருப்பூர் ஒரு முருகனை பார்த்துட்டு, முருகா எல்லாத்தையும் பார்த்துக்கப்பா அப்படி சொல்லி முருகன்கிட்டையும் விட்டுட்டு நடைப்பயணம் போக போக அது முதல்ல ஒரு 4-5 நாளில் கொஞ்சம் ட்ரையல் அண்ட் எரர், ட்ரையல் and error, கூட்டம் நடக்கிறது, வருது போகிறது அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வாரம் போனோடனே அப்படியே டக்கு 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 டக்குன்னு போட்டி போட்டுக்கிட்டு நீங்கள்லாம் அவ்வளோ போட்டி போட்டு அப்படி செஞ்சாங்களோ, ஓஹோ நான் இப்படி செய்யணும், அவ்வளோ போட்டி போட்டு ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டுட்டு மிக சிறந்த முறையில் நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் நடைபயணத்தை வெற்றி பெற வைத்த உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.